வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஏப்ரல் இருபத்தி ஏழு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே இல்லறத்திலேயே ராஜயோகம் என்பது பற்றி பேசுகிறார். ஒரு இடத்துல சொல்லுவார், போட்ட இடந்தனில் பொருளை தேடும் பொது அறிவை கூட உபயோகிக்காமல் காட்டிற்கு போய் காய்கனியில் உண்டு வாழ்ந்தால் என்ன பலன் என்று நகைச்சுவையாக ஆனால் தீர்க்கமாக கேட்கிறார். இங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு இங்கேயே தானே தீர்வு காண வேண்டும். அதை விட்டு விட்டு துறவு மேற்கொள்கிறேன், காட்டுக்கு போகிறேன் என்று சொன்னால் அது எவ்வளவு அறிவீனமானது என்பதை நகைச்சுவையாக அழகாக நயமாக எடுத்துரைக்கிறார். எல்லாம் வல்ல இறைநிலை அல்லது இருப்பு நிலை அல்லது இயற்கை எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளுங்கள், அது இருந்தது, மலர்ந்தது, அறிந்தது என்று மூன்று நிலைகளை அருமையாக சொல்லுகிறார். அதனை ஆங்கிலத்தில் பீயிங், பிகமிங், நோயிங் என்று அற்புதமாக கூறுகிறார். பீயிங் என்பது இருப்பு நிலை இயக்கமற்ற நிலையில் இருந்தது, அது இயக்கம் பெற்றுகிற இயக்கம் பெற்று வருகிற போது, ஆற்றலாக வருகிற போது அதுவே அறிவாக உணர்வாக மலர்கிறது. மலர்ந்த பிறகு அதன் தொடர்ச்சியாக ஓர் அறிவு முதல் ஐந்தறிவு வரை வந்து அது ஆறாவது அறிவாக வளர்ந்த அந்த முதிர்ச்சி நிலையிலே அந்த அறிவே தன்னை அறிந்து கொள்கிறது என்கிற வகையிலே அது ஆறாவது அறிவு பெற்ற மனிதனிடத்திலே முழுமை பெறுகிறது, தன்னையே அது பார்த்து கொள்கிறது, அறிந்து கொள்கிறது என்கிற வகையிலே அருள் தந்தைகள் கூறும்போது, மனிதனாக வந்துவிட்ட நாம் இந்த உணர்ச்சி நிலையிலே, உணர்வு நிலையிலே, மயக்க நிலையிலே வாழ்ந்து கொண்டிருந்தது போதும், கொஞ்சம் விழிப்பு நிலைக்கு திரும்பினால் போதும், இங்கேயே நாம் அந்த இங்கேயே நாம் அந்த இனிமையை அடைய முடியும், யோகத்தை அடைய முடியும். எனவே இல்லறத்திலேயே ராஜயோகம் என்பது மிக எளிதாக கிட்டக்கூடிய ஒன்று. அதற்குத்தான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா என்கிற முறையிலே அந்த இருப்பு நிலையை அறிந்து கொள்கிற உத்தியை மிக சாதாரணமானவர்களுக்கும் இல்லறத்திலேயே இருந்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே ஒரு முழுமை பேற்றை பெறுவதற்கான வழியினை சொல்லியிருக்கிறார் என்கிற செய்தியினை சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.